இது என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சூர்யா மேலே தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இது முழுக்க முழுக்க இயக்குனர் மேலே தான் ஒரு மிகப்பெரிய தப்பு. நீங்கள் மக்களை முட்டாளாக்கி ஒரு படத்தை நான் எடுக்கிறேன்னு என்றைக்குமே எடுக்கக்கூடாது. சில விஷயங்களை வந்து முட்டாள்தனமாக வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிட்டு எடுக்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் ஒரு படத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த படத்தில் உண்மையாக ஒரு விஷயத்தை எடுக்கணும். சும்மா மாஸ் ஹீரோக்கு படம் பண்ணுறதுக்காக எந்த கதையை க பேஸோ அந்த பேஸை விட்டுட்டு மற்ற விஷயத்தெல்லாம் எடுத்து கேட்டால் இது லவ் படம்னு சொல்லி ஊரை ஏமாற்றக்கூடாது. இந்த இயக்குனர் பண்ண தப்பை சரி செய்கிறதுக்கு ஒரு மனுஷன் பாடா படுத்தி உழைச்சி எடுத்திருக்காருங்க. அந்த மனுஷன் பேர் சந்தோஷ் நாராயணன். அந்த படத்துக்கு அம்புட்டு உழைச்சி உழைச்சிருக்காரு. ஏன்னா சிரிப்பே வராத ஒருத்தனை சீரியஸாக காமிக்கணுன்றதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு என்னமோ பண்ணி வச்சிருக்காரு. ம் உரிக்க உரிக்க வெங்காயம் விரிச்சுக்கிட்டே இருந்தால் அதில் ஒன்றுமே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான் இது பார்த்து முடிச்சதுக்கு என்னடா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இது படம் முழுசுமே இருக்குது. எதுவுமே சரியில்லை. இதில் நாசரை கூப்பிட்டு வச்சுட்டு அவர் என்னமோ ஒன்று பேசுகிறாரு, அதுவும் சுத்தமாக வருங்களே. இந்த அடிமைத்தனத்தை பற்றி ஒன்று பேசுகிறாங்க, இது எதுக்குன்னு புரியல. ஜோஜு ஜார்ஜ் வந்து அட்டாக் பண்ண வராது, எதுக்குன்னு புரியல. சாதாரண ஒரு பஞ்சாயத்தை பிடிச்சி இழுத்து அது இதுன்னு ஒரு ஒரு விஷயத்தை வந்து அஞ்சு வருஷமா ஒரு பஞ்சாயத்தை இழுத்துட்டு இருப்பாங்களா? அஞ்சு ஆறு வருஷமா அந்த பஞ்சாயத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்றுமே புரியலை, என்னடா நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு தோணுச்சு, டேய் கங்குவா படத்தில் இந்த ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் இந்த ஹீரோவும் ஹீரோயினும் பண்ணுற அந்த அட்டகாசம் இல்லாமல் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் அந்த ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிற அந்த சின்ன பையன் சூர்யாவுக்கும் நடக்கிற அந்த ஒரு விஷயமே நல்லா தான் நல்லா இருந்துச்சு. அதில் ஏதோ த முயற்சி பண்ணி தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன தப்பு தப்பு முயற்சி பண்ணி வச்சுருக்காங்களே, இதுக்கு கங்குவாவே பரவாயில்லையேடா அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்கடா பார்த்துங்களேன். இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு சூர்யாவுக்கு கம்பேக் கொடுக்குமா கம்பேக் கொடுக்குமா? சூர்யாவுக்கு எதுங்க கம்பேக்? அவர் படம் நடிக்கிற படத்துக்கு பிஸ்னஸ் வருது, படமும் நல்லா தான் இருக்குது. கதையை வந்து அவர் வந்து ஒரு ஹீரோவுக்கான படமாக எடுக்காமல் சூர்யாவுக்கான படமாக எடுக்காமல் ஒரு படத்தில் சூர்யா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பிதாமகன் படத்தில் உம்மனா மூஞ்சியாக இருந்த சூர்யாவை வந்து பாலா நடிக்க வைக்கலையா? சூர்யாவால முடியும். சூர்யாவுடைய கதை தேர்வு வந்து பெரிய இந்த இந்த டைரக்டர் அந்த டைரக்டர் சூஸ் பண்ணாமல் ஒரு கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இங்கே பிரச்சனை என்னென்னா நல்ல கதையை தேர்ந்தெடுக்காம நல்ல டைரக்டரை தேர்ந்தெடுக்கிறேங்கிற பேரில் ஒன்று பண்ணுற தப்பு தான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய கம்பேக்லாம் கிடையாது, இது வழக்கமான ஒரு சர்க்கிள் தான். ஊருக்குள்ளே வேணால் அந்த சூர்யா ஃபேன்ஸை பில்டப் கொடுக்கலாம், நாங்கள் அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் retro அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண படம். அப்புறம் இதில் இந்த இவ்வளோ வயலன்ஸு வன்முறை இதெல்லாம் வந்து ஓவர் டூவாக இருந்துச்சு. ஸோ அதையும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஸோ ஓவராலாக retro ரொம்ப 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 சுமார் படம்.